இந்துக்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் சரி, மீண்டும் மீண்டும் இந்த பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவுக்கு வாக்களிப்பதால தான் வந்து தொடர்ந்து இது போன்ற திமுகவினர் இந்துக்களை இழிவுபடுத்தி வருகிறார்கள். திரு ரகுபதி அவர்கள் பேசியது இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியது இது என்ன புதுசா? இந்து என்றால் திருடன் என்று சொன்ன கருணாநிதி காலத்தில் இருந்து திருமண மண்டபத்தில் ஓதப்படும் மந்திரங்கள் படு கேவலமானவை என்று திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அதன் பின்பு சனாதனத்தை ஒழிப்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் பேசினார். திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில்ல உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்பு என்று திரு கனிமொழி அவர்கள் பேசினார். ஆ ராசா பேசாத பேச்சா? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பே காங்கிரஸ் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி இருக்கிறார். திரு தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, தீபம் ஏற்றினால் சோறு கிடைத்து விடுமா, எய்ம்ஸ் கிடைத்து விடுமா? என்ன பேச்சு இது? அப்ப நீங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவில் கோவிலா போறீங்க, வெற்றி பெற்று வந்தோடனே தீபம் ஏற்றினால் சோறு கிடைத்து விடுமா? என்ன பேச்சு? கருணாநிதியோட உடலை மெரினாவில் புதைத்து விட்டால் தமிழ்நாட்டில் வறுமை ஒளிந்து விடுமா? நாய்வால நிமிர்த்த முடியாது, ஏன்னா திமுகவை திருத்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்துக்கள் ஒன்றுபட்டு திமுகவை விரட்டி அடித்தால் மட்டுமே இங்க வந்து திமுக திருந்தும். அனைவருக்கும் வணக்கம். அதாவது சொரணையற்ற திமுகவுக்கு வாக்களித்த இந்துக்கள் மல்லாக்க மேல படுத்துக்கிட்டு எச்சிய காரி, அதாவது உமிழ்த உங்களை நீங்களே காரி துப்பிக்கங்கன்ற சொல்ற வகையில தான் அமைச்சர் ரகுபதியோட பேச்சு அமைஞ்சிருக்கு. அதாவது பிணத்தை சுடுகாட்டுல தான் எரிக்கணும், மற்ற இடத்துல எரிக்க முடியாதுன்று உதாரணத்தை எதுக்கு காமிக்கிறாரு? புனிதமாக இந்துக்கள் வணங்கக்கூடிய கார்த்திகை தீப தூண் விவகாரத்துல இந்த மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அப்ப வந்து திருந்த வேண்டியது ரகுபதியையோ திமுகவையோ மக்கள் திருந்துவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. திருந்த வேண்டியவர்கள் மக்கள்கள். நீங்க எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் சரி, இந்துக்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் சரி, மீண்டும் மீண்டும் இந்த பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவுக்கு வாக்களிப்பதால தான் வந்து தொடர்ந்து இது போன்ற திமுகவினர் இந்துக்களை இழிவுபடுத்தி வருகிறார்கள். இது என்ன புதுசா? திரு ரகுபதி அவர்கள் பேசியது இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியது இது என்ன புதுசா? இந்து என்றால் திருடன் என்று சொன்ன கருணாநிதி காலத்தில் இருந்து இந்துக்கள் மண்டபத்தில் ஓதப்படும், திருமண மண்டபத்தில் ஓதப்படும் மந்திரங்கள் படு கேவலமானவை என்று திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அதன் பின்பு சனாதனத்தை ஒழிப்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் பேசினார். திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில்ல உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புண்டு திரு கனிமொழி அவர்கள் பேசினார். ஆ ராசா பேசாத பேச்சா? ஆனா இவ்வளவு பேசியும் மீண்டும் மீண்டும் இந்த பெரும்பான்மையான இந்துக்கள் சிந்திக்காமல் வாக்களிப்பதின் நோக்கம்தான் இன்றைக்கு தீபத்தூண்ல ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெயை ஊத்தி தீப ஏத்த முடியாம இந்த மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ரகுபதி அவர்கள் ஒன்று சொல்றாரு, வழக்கத்துக்கு மாறாக வந்து எதையும் செய்ய முடியாது. முதல்ல திருப்பரங்குன்றம் கோவில் கார்த்திகை தீப தூண் குறித்த வரலாறை வந்து திரு அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிந்து கொண்டு பேச வேண்டும். வழக்கத்துக்கு மாறாக மோட்ச தீபம் ஏற்ற வேண்டிய இடத்துல தீபம் ஏற்றாதீங்க, வழக்கம் பாரம்பரியமா ஏற்றக்கூடிய கார்த்திகை தீப தூண்ல ஏற்றுங்கன்னு தான் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. நீங்க தான் வழக்கத்துக்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் அறநிலைத்துறை வழக்கத்துக்கு மாறாக மோட்ச தீபம் இறந்தவர்களுக்கு விளக்கு வைக்கக்கூடிய மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல நீங்க கார்த்திகை புனிதமான கார்த்திகை தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கீங்க. வழக்கத்துக்கு மாறாக திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை தான் செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கார்த்திகை தீபத்தூண் வரலாறை முதல் தெரிஞ்சுக்கங்க, எது வழக்கத்துக்கு மாறாக பண்றது. ரெண்டாவது, இது ஒண்ணு இப்ப பாஜக இந்து அமைப்புகள் ஒன்றும் போராட கிடையாது. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலத்திலே திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த சின்ன கருப்பு தேவர் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்ப அந்த காலகட்டங்கள்ல மலையில வந்து பச்சை பெயிண்ட் அடிக்கப்படுது. உடனே வந்து பச்சை பெயிண்டா பச்சை கொடி பறக்குது. உடனே எம்எல்ஏ இருந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் சின்ன கருப்பத்தேவர் ஒரு தன்னுடைய படையோட போய் அந்த கொடியெல்லாம் கட்டினாரு, அந்த பச்சை பெயிண்ட் அழிச்சாரு. இதெல்லாம் வரலாறு. அதன் பின்பு தொடர்ந்து ஆஹ் உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறது. நாங்க மலை மீத தீபமே ஏற்றி ஆகும்னு சொல்லி தொடர்ந்து சின்ன கருப்பத்தேவர் போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அப்ப வந்து முதல்வராக இருந்த பக்தவச்சலம், காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, முதல்வராக இருந்த பக்தவச்சலம் சின்ன கருப்பு தேவரை தொடர்பு கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், ஏன்னா நீங்க இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று சொன்னதால் சின்ன கருப்பு தேவர் அந்த போராட்டத்தை கைவிட்டார். இல்லை என்றால் அன்றே ஆஹ் கார்த்திகை தீபம் தூணில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். அதனால வந்து இது இன்னும் புதுசா ஆஹ் இப்பதான் பாஜகவும் இந்து அமைப்புகளும் கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராட கிடையாது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பே காங்கிரஸ் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி இருக்கிறார். அப்ப வந்து இது எத்தனை வருஷம் போராட்டம்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இரண்டாம் உலக போருக்கு பின்புதான், அதாவது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட தூரத்துலதான் வந்து மேல வந்து மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூண்ல தீபம் ஏற்றாமல் தடைபட்டு இருக்கு. அப்ப வந்து இது வந்து என்னமோ இப்ப பாஜகவும் இந்து அமைப்புகள் பாஜகவும் இந்து அமைப்புகளும் எப்போ இந்த விஷயத்துக்குள்ள வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பின்னாடிதான் இந்து அமைப்புகள் வருது, பாஜக சமீபத்துல தான் வருது. ஆனா தொடர்ந்து அந்த திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அடுத்ததாக திரு தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, தீபம் ஏற்றினால் சோறு கிடைத்து விடுமா, எய்ம்ஸ் கிடைத்து விடுமா? என்ன பேச்சு இது?
அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறது பேசுறீங்க, அப்புறம் எதுக்கு தேர்தல் நெருங்கணும்னே கையில வேலை தூக்கி நிக்கிறீங்க, சிதம்பரம் கோவிலுக்கு ஓடுறீங்க? நீங்க சிதம்பரம் கோவிலுக்கு போனால் நீங்க தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? ஆஹ் இதெல்லாம் இல்ல, நீங்க எதுக்குங்க வெற்றி பெறணும் தானே தேர்தலுக்கு, இந்துக்களை ஏமாற்றி வாக்கு வாங்க தானே ஆஹ் இது கோயிலுக்கு போறீங்க, கோயில் கோயிலா போறீங்க, போகாம இருக்க வேண்டியதானே? தேர்தல் நேரத்துல நீங்க பேச வேண்டியதானே சார்? இப்ப தேர்தல் நேரத்துல தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறீங்கல்ல, அப்ப நீங்க என்னன்னா இப்ப பேசுறீங்களோ அதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துல பேசுங்க. அப்ப நீங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவில் கோவிலா போறீங்க, வெற்றி பெற்று வந்தோடனே தீபம் ஏற்றினால் சோறு கிடைத்து விடுமா? என்ன பேச்சு? அப்ப எதுக்கு சார் இது முதல்வர் மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இதே முதல்வரே மேடையில பேசியிருக்காரு, நான் கைய காலா நினைச்சு கெஞ்சினேன், எங்க அப்பாவுக்கு வந்து மெரினால புதைக்கணும்னு. ஏன் சுடுகாட்டுல போய் திரு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சடலத்தை அடக்கம் செய்ய வேண்டியதானே? கண்ணம்மாப்பேட்டையில அடக்கம் செய்யலாமே. ஆஹ் ஒரு நாளைக்கு எத்தனை ஆஹ் இது சடலம் கண்ணம்மாப்பேட்டையில ஆஹ் அடக்கம் செய்யப்படுகிறது? அப்ப பத்தோட பதினொன்னா ஆஹ் கருணாநிதியோட சடலத்தை வந்து கண்ணம்மாப்பேட்டையில அடக்கம் செய்தால் ஏன் அடக்கம் ஆகாதா? அவருடைய ஆத்மா சாந்தி அடையாதா? எதற்காக சார் நீங்க போய் மெரினால போய் அடக்கம் பண்ணீங்க? ஆஹ் அப்ப வந்து இது சடலத்தை ஆஹ் சுடுகாட்டில் தான் அடக்கம் பண்ண வேண்டும், ஆஹ் இது வழக்கத்துக்கு மாறாக எதுவும் செய்ய முடியாதுன்னு ரகுபதி பேசுறாரு. அதே மாதிரியா தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து இது கார்த்திகை தீப தூண் ஏற்றினால் தீபம் சோறு கிடைச்சிருமான்றாரு. அப்ப வந்து கருணாநிதியோட உடலை மெரினாவில் புதைத்து விட்டால் தமிழ்நாட்டில் வறுமை ஒளிந்து விடுமா? சொல்லுங்க சார். கருணாநிதியோட உடலை மெரினால புதைச்சாச்சு சார், மெரினால அடக்கம் பண்ணாச்சு. இப்ப என்ன தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கிடைச்சிருச்சா? தமிழ்நாட்டுல வறுமை நீங்கிருச்சா? எல்லாரும் பென்ஸ் பிஎம்டபிள்யூல போயிட்டு இருக்காங்களா? ஏழ்மையே கிடையாதா? அதனால வந்து பாத்தீங்கன்னா நாய் வாழ நிமிர்த்த முடியாது, ஏன்னா திமுகவை திருத்த முடியாது. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டுகளுக்காக இந்துக்களை இவர்கள் இழிவுபடுத்தே இழிவுபடுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. சிறுபான்மையினரை மகிழ்வித்து சிறுபான்மை வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்வதற்காக தான் வந்து இப்ப அவங்களுக்கும் விஜய்க்கும் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, கார்த்திகை தீப தூணை வந்து ஏற்ற முடாமல் பண்ணிவிட்டால், தடை தடை செய்து விட்டால் சிறுபான்மையினர் மக்கள் குழுந்து விடுவார்கள், அவர்களை வாக்குகளை முழுமையாக அறுவடை பண்ணிடலாம். இந்துக்களுக்கு எங்கப்பா சூடு சொரணை இருக்கு, அவங்க வழக்கம் போல வந்து நம்மளுக்கு வாக்களிச்சு விடுவார்கள் என்ற தெனாவெட்டில் திமுக செய்து கொண்டிருக்கிற. வரும் சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இந்துக்கள் சிந்திக்க வேண்டும். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள், அதுவும் தமிழ் கடவுள் முருகனின் முதல் படை வீடான THIRUPPARANKUNDRAM மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் முருக பக்தர், அதாவது திமுக இருக்கு, திமுக வாக்களிக்கிற எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் முருகனுக்கு மாலை போட்டு எல்லாம் போறீங்க. எதற்காக மாலை போடுறீங்க?
ஏன் நம்ம கடவுளை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு வாக்களிக்கிறதுக்கு நீங்க மாலை போட்டு முருகனை வழிபட்டு என்ன பண்ண போறீங்க? அதனால நீங்க மாலை அணிந்து முருகனை வழிபடுவது முருகன் மீது உள்ள பக்தி உண்மை என்றால், ஏன்னா தீ நமது திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப தூணை தீபத்தில் தீபம் ஏற்ற விடாமல் தடையாக இருக்கக்கூடிய திமுகவை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரட்டி அடிக்க வேண்டும். அதன் பின்புதான் அதுதான் வந்து திமுகவுக்கு நீ நம்ம கத்துக் கொடுக்கிற பாடம் இந்துக்கள். ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்துக்கள் ஒன்றுபட்டு திமுகவை விரட்டி அடித்தால் மட்டுமே இங்க வந்து திமுக திருந்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.